வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ லஞ்சுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, கத்திரிக்காய் தொக்கு செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு அது எவ்வளோ சீக்கிரமும் செஞ்சிடலாம். குறைவான மசாலா சாமான் தான் அதுக்கு தேவைப்படும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்றதுக்கோ, தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கோ, பூரிக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு அது எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன் வாங்க. எண்ணெய் காய வச்சுட்டேன். வெங்காயம் போட்டுக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கோங்க. பூண்டு பழம் என் வெங்காயத்து கூடயே போட்டுருங்க, இடித்து போடுங்க. இந்த பூண்டோட மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிஷ்ஷுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். ரொம்ப செவந்தெல்லாம் வரக்கூடாது. கண்ணாடி பதத்துக்கு வெந்தால் போதும். இப்போ கத்திரிக்காயை போட்டுருங்க. பூண்டு வந்து வெங்காயம் வதக்கும் போதே போட்டுருங்க. அப்போ தான் அந்த பூண்டோட மணம் நல்லாயிருக்கும். எல்லாம் வதங்கின அப்புறம் போட்டிங்கன்னா பச்சை வாடை அடிக்கும், பூண்டோட பச்சை வாடை அடிக்கும். இந்த கத்திரிக்காய் தொக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் பாட்டி சொல்லித்தரேன். இதே நீங்கள் வேர்க்கடலை, எள் இதெல்லாம் அரைச்சி போட்டிங்கன்னா அது நல்லா எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு, வேர்க்கடலை, எள் எல்லாம் வறுத்துட்டு, மல்லி மிளகாலாம் வறுத்துட்டு அரைச்சி போட்டிங்கன்னா அது இன்னும் நல்லா ரொம்ப அருமையாக இருக்கும். தக்காளி பழத்தை ஒரு 4 தக்காளி பழத்தை இந்த மாதிரி அரைச்சி போட்டுக்கோங்க. முழுசாக போட வேணாம். அப்படி அரைச்சி போட்டிங்கன்னா அந்த தொக்கு கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். இது கூடயே கொஞ்சம் மிக்சியை கழுவி ஊற்றிக்கோங்க, போதும். நிறையா தண்ணி ஊற்ற வேண்டாம். தொக்கு தான் நம்ம செய்கிறோம், அதனால் தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டாம். இந்த கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும். நீங்கள் இன்னொரு இது நான் பாட்டி மசாலா அரைச்சி போடணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து கத்திரிக்காயை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு, பாட்டி எல்லா டிப்ஸும் சொல்லித்தரேன். எண்ணெயில் வதக்கிட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். மிளகாத்தூள் போட்டுக்கலாம், வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போடுங்க. இது சின்ன டீஸ்பூன் தான். இதில் 2 போட்டால் தான் 1 டீஸ்பூன் ஆகும். உப்பு போட்டுக்கலாம். உப்பு நான் இன்னும் போடலை. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க.
நல்லா கலக்கி மூடி வச்சிடலாம். எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு வரணும். இது கூட கொஞ்சம் குழம்பு மிளகா பொடி போட்டுக்கலாம். குழம்பு மிளகா பொடியில் எல்லாமே கலந்துருக்கோம் இல்லையா, சீரகம், மல்லி, அதனால் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸ்லோவாக வச்சுருங்க ஸ்டவ்வை. எல்லாம் போட்ட அப்புறம் நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்கிறது அதுதான், எல்லாம் மசாலாவும் போட்டு வெந்து வரும்போது ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சிடணும். அப்போ தான் அது எல்லாம் கூடி நம்மளுக்கு டேஸ்ட்டே கொண்டு வரும். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்ட்டு. எண்ணெய் அப்படியே மேலே திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பொறுமையாக இது கிளறி விட்டு இன்னொரு தடவை மூடி வச்சிடலாம். அப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். மேலே இருந்த கத்திரிக்காய் மட்டும் கொஞ்சம் வேக்காடு கம்மியாக இருக்குது, இப்போ வெந்துடும் பாருங்கள். இன்னும் ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா எண்ணெய் மேலே திரண்டு அழகாக முழுமையாக வெந்து வந்துடும் பாருங்கள். திறந்து பார்ப்போம் பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தழையை மேலே போட்டுடலாம். கொஞ்சம் நேரம் மூடி இருக்கட்டும். கொத்தமல்லியோட வாசனை எல்லாம் அந்த குழம்புல இறங்கட்டும், அந்த தொக்குல. பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு ரெடி. சூப்பர் நல்லா வெந்து பிரிஞ்சு வருது பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ரொம்ப ஈஸியான முறையில் தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப கஷ்டம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். பூரிக்கு, இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி தொக்கு நீங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பேச்சுலர் கூட செஞ்சிடலாம். குழம்பு பொரியல் எதுவுமே தேவையில்லை. இது ஒன்றே இருந்தாலும் போதும், அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.